அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. தேனீக்களை வேலைக்கு எடுக்கிறாங்க நம்ம இந்திய ராணுவம். எதுக்காக தெரியுமா? அதிநவீன லேசர் ஆயுதத்தை களமிறக்கும் israel. இந்தியாவுக்கு கூட அது முக்கியமானது தான். Ukraine Russia போர் இப்போதைக்கு நிற்கிற மாதிரியே தெரியல. அதுக்கு என்ன காரணம்? Pakistan உக்கு கோடி கோடியா குவியும் பணம். நம்ம இந்தியா போடும் அடுத்த திட்டம். இந்த பதிவில் விரிவா பார்க்கலாம். முதலில் நம்ம இந்தியா தொடர்பானது. உலக நாடுகளெல்லாம் அவங்களோட இராணுவத்தை வந்து நவீனமயமாக்குறதுக்கு புதுவிதமான ஆயுதங்களை தருவதற்காக பல நடவடிக்கைகளையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக ஒவ்வொரு நாடும் பல பில்லியன்களையே வந்து ஒதுக்கிக்கிட்டு இருக்காங்க. எதிரிகளை அழிக்கிறதுக்கு அதிநவீன ஆயுதங்களை வாங்குறதுலயே பெரிய தொகை போயிட்டு இருக்கு. ஆனா எல்லா சமயத்திலுமே அதிநவீனமான புதிய ஆயுதங்கள் மட்டும்தான் நம்மளை பாதுகாக்குதுன்னா கண்டிப்பா கிடையாது. சில நேரங்கள்ல எதிரிகளை காலி பண்றதுக்கு பழைய காலத்துல மேற்கொள்ளப்பட்ட முறைகளும் கூட திரும்பி செய்ய வேண்டி இருக்கு. அப்படித்தான் இங்க இந்தியா வங்கதேச எல்லையில வினோதமான ஒரு டெக்னிக்கை வந்து நம்ம இந்திய ராணுவம் கையில் எடுத்திருக்காங்க. இந்தியா வங்கதேச எல்லை அப்படிங்கிறது Pakistan எல்லை அளவுக்கு பதற்றம் நிறைந்ததா இருக்காது. அங்கு கொஞ்சம் அமைதியான சூழல் தான் இருக்கும். ஆனாலும் கூட அதுக்காக இந்தியா வங்கதேச எல்லையில வந்து பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட முடியாது. கடத்தல், சட்டவிரோத ஊடுருவல்களெல்லாம் அவ்வப்போது வங்கதேச எல்லையில மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இதை சமாளிக்கிறதுக்கு இந்தியா ரொம்பவே பழமையான ஒரு டெக்னிக்கை வந்து கையில் எடுத்திருக்காங்க. என்னதான் எல்லையில வந்து வீரர்கள் இருப்பாங்க, ரோந்து பணிகளை வந்து மேற்கொள்வாங்க அப்படின்னாலும் கூட டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் ஒரே இடத்த வந்து கண்காணிக்க முடியாது. இதனால வீரர்கள் இல்லாத நேரம் பார்த்து ஊடுருவல் நடக்கிறது அப்படிங்கிறது தொடர்கதையாவே இருக்கு. இதை சமாளிக்கிறதுக்காக அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினர் அங்கு தேனீக்களை நிலைநிறுத்தியிருக்காங்க. மேற்கு வங்க மாநிலம் நாடியா மாவட்டத்தில் இருக்க பாதுகாப்பு படையினர் முப்பத்தி இரண்டாவது பட்டாலியன் தான் இதை வந்து பண்ணியிருக்காங்க. அங்கு இரண்டு நாடுகளுடைய எல்லையை பிரிக்கக்கூடிய அந்த முள் வேலியில பார்த்தீங்கன்னா தேனி பெட்டிகளை வந்து தொங்க விட்டுருக்காங்க. பொதுவாகவே தேனீக்களை வளர்க்குறவங்க இந்த மாதிரியான பெட்டிகளில் தான் வந்து அதை தொங்க விட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து தேனீக்களுடைய பெட்டிகளை தொங்க விடுறது அப்படிங்கிறது தேனுக்காக கிடையாது. கடத்தல்காரங்க அல்லது ஊடுருவல்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லையை தாண்ட முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த வேலிகள் கண்டிப்பாக ஆடும். அப்படி நடக்கும்போது தேனீக்கள் அவங்கள வந்து வெளியே வந்து கடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். சட்டவிரோதமாக உள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தேனீக்கடி அங்கே கிடைக்கும். தேனீக்களை களமிறக்கினதுக்கு அப்புறமா அங்கு கடத்தல், ஊடுருவல் பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா கணிசமாகவே குறைஞ்சிருக்கான். பல கோடி மதிப்பிலான ஆயுதங்கள் கூட சில அரிய நேரத்துல சொதப்பலாம். ஆனா இந்த இயற்கையான டெக்னிக் சொதப்பவே சொதப்பாது அப்படின்னு சொல்றாங்க. தேனீக்கள் வந்து அதே இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதுக்கு தேவையான தேன் கிடைக்கக்கூடிய வகையில தாவரங்களை பக்கத்திலேயே வந்து பயிரிட்டு வளர்த்துக்கிட்டும் இருக்காங்க இந்திய இராணுவம். அது போக அங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லை பாதுகாப்பு படையினருக்கும் பார்த்தீங்கன்னா தேனீ வளர்ப்பு பத்தின அடிப்படை பயிற்சிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த மாதிரியான முறைகளை நம்ம இந்திய இராணுவம் மட்டும் கடைபிடிக்கிறது கிடையாதுங்க.
எலிகள், அப்புறம் சில வகை பறவைகள், விலங்குகளை கூட உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளும் அவங்களுடைய இராணுவங்களில் வந்து இந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா israel தன்னோட அதிநவீன லேசர் ஆயுத சோதனை பற்றின ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த லேசர் ஆயுதங்கள் மூலமா வெகு தூரத்தில் வரக்கூடிய ட்ரோன்ஸ், ஆயுதங்கள், எந்த ஒரு ஏர்கிராஃப்ட் அந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் இருந்தாலும் கூட அதை நொடியில் அழிச்சிரும். இஸ்ரேலோட ரஃபேல் நிறுவனம் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாவுக்கும் கூட முக்கியமானதாக தான் இருக்கும். அது ஏன் அப்படிங்கிறத மறுபடியும் பார்க்கலாம். புதிய வான் பாதுகாப்பு அமைப்பு பற்றி israel பாதுகாப்பு அமைச்சகம், israel விமானப்படை மற்றும் அந்த நாட்டோட அந்த ரஃபேல் நிறுவனம் இவங்க மூன்று பேரும் சேர்ந்து கூட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, israel விமானப்படையோட வான் பாதுகாப்பு டீம் சக்தி வாய்ந்த லேசர் ஆயுத மாடலை வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க. இதன் மூலமாக எதிரிகளோட பல அச்சுறுத்தல்களையும் எங்களால் வெற்றிகரமாக அழிக்க முடிஞ்சது. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லேசர் ஆயுதம், இது ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகுதான் அந்த வீடியோவையும் கூட israel பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்கு. அதுல இஸ்ரேலோட அதிநவீன பாதுகாப்பு அமைப்பு பல ட்ரோன்களையும் வந்து சுட்டு வீழ்த்துறதை வந்து பார்க்க முடியுது. பொதுவாகவே ஹிஸ்புல்லா, ஈராக், சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு ஆயுத குழுக்கள் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரோன்களை பயன்படுத்தி தான் israel மீது தாக்குதலை நடத்துறாங்க. அந்த ட்ரோன்களை இஸ்ரேலோட அந்த புதிய வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து அந்த வீடியோல அசால்ட்டா சுட்டு வீழ்த்துறதும் வந்து தெரியுது. இஸ்ரேலோட லேசர் ஆயுதங்கள் அந்த ட்ரோன்களோட ரெக்கையை நொடியில எரிச்சிடுது. இதனால அந்த ட்ரோன்கள் அப்படியே கீழே விழுந்து நொறுங்கி போயிடுது. அதே நேரத்தில் இந்த லேசர் ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா எந்த டெக்னாலஜி அடிப்படையில் செயல்படுது, எப்படி செயல்படுது, இதனால் எந்த மாதிரியான அச்சுறுத்தல்களை இன்னுமே முறியடிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்டான தகவல்கள் வந்து இன்னும் பகிரப்படலை. இது பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதமாக இருக்கும்னும் கிட்டத்தட்ட அயன் பீம் இருக்கு இல்லையா, அதற்கு இணையான பாதுகாப்பை வந்து கண்டிப்பாக வழங்கும் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுதம் இஸ்ரேலுக்கு மட்டும் கிடையாது, நம்ம இந்தியாவுக்கும் கூட ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா. அது ஏன்னா இந்தியாவும் கூட Pakistan ஓட எல்லையில ட்ரோன் அச்சுறுத்தல்களை வந்து அவ்வப்போது எதிர்கொண்டு வர்றாங்க. இந்தியா கிட்ட ஏற்கனவே எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் நம்ம கிட்ட இருந்தாலும் கூட இந்த லேசர் ஆயுதம் நம்ம இந்தியா கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியாவுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ரஃபேலோட இந்த புதிய ஆயுத அமைப்பு வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது கூடுதல் ப்ளஸ் பாயிண்டாவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அது ஃபியூச்சரில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் Russia மீது Ukraine நடத்தின ட்ரோன் தாக்குதலால் Putin வந்து கடும் கோபத்தில் இருக்காரு. இந்த தாக்குதலுக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் அப்படின்னுட்டு Putin நேரடியாகவே அமெரிக்க அதிபர் trump கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால இப்போதைக்கு Ukraine Russia போர் வந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளும் நமக்கு தெரியவே இல்லை.
Ukraine Russia இடையே பார்த்தீங்கன்னா மூன்று வருஷத்துக்கு மேலாக தொடர்ந்து இந்த போர் நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையே தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு Russia மீது Ukraine திடீர்னு ஒரு மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை நடத்தினாங்க. அதை பற்றி நாம கூட பார்த்துருந்தோம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்குதலை Russia கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அந்த ட்ரோன் தாக்குதலால ஐந்து இராணுவ தளங்கள்ல சுமார் நாற்பது ரஷ்ய போர் விமானங்கள் நிறுத்தப்பட்டிருந்தது. அது எல்லாமே வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு, சிலது அழிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான பெரிய தாக்குதலெல்லாம் நடத்தப்படுது அப்படின்னாவே Ukraine வந்து அமெரிக்காவுக்கு தகவல் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை Trump கிட்டேயோ அமெரிக்க அரசுக்கிட்டேயோ எந்த ஒரு தகவலையும் சொல்லாமையே Ukraine வந்து தானாக இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதற்கிடையே தான் Ukraine ஓட இந்த ட்ரோன் தாக்குதல் தொடர்பாக அமெரிக்க அதிபர் Trump வந்து சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. குறிப்பாக Putin வந்து Trump ஓட ஃபோனில் பேசினது வந்து என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் சுமார் ஒரு மணி நேரம் ஃபோன் மூலமாக இதை பற்றி பேசியிருக்காங்க. Russia வுக்குள்ளே வந்து Ukraine நடத்தின இந்த ட்ரோன் தாக்குதலால் நாங்கள் வந்து கடுமையான கோபத்தில் இருக்கோம், கண்டிப்பாக நாங்கள் Ukraine ஐ சும்மா விட மாட்டோம் அப்படின்னு வந்து அந்த தாக்குதல் நடத்துறதுல Putin ரொம்பவே உறுதியாக இருக்கிறதா தன்கிட்ட சொன்னதா Trump சொல்லியிருக்காரு. அதனால இப்போதைக்கு வந்து Ukraine Russia போர் நிற்கிற மாதிரி தெரியல. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்தாலும் கூட இந்த மாதிரியான தாக்குதல்கள் இன்னும் போரோட தீவிரத்தை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதன் மூலமா குறிப்பா நம்ம நாட்டில் தங்கம் விலை இன்னும் உயரவே தான் செய்யும். அடுத்ததா தீவிரவாதத்தை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற Pakistan உக்கு போட்டி போட்டுக்கிட்டு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. இதனால நம்ம இந்தியா செம்ம கடுப்புல இருக்காங்க. இப்போ Pakistan உக்கு எட்நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்குறதுக்கு ஆசிய வளர்ச்சி வங்கி ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுது. அங்கே ஒரு மிகப்பெரிய பணம் போகுது அப்படின்னாவே அவங்க கண்டிப்பாக எதுக்கு பயன்படுத்துவாங்க? கண்டிப்பாக அது தீவிரவாதத்துக்கு தான். அது நம்ம இந்தியாவை தான் நேரடியாக பாதிக்கும். இதுக்கு முன்பாகவே Pakistan உக்கு பார்த்தீங்கன்னா சர்வதேச நாணய நிதியம் ஐஎம்எஃப் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயை வந்து நிதியுதவியாக கொடுத்தாங்க. அது நடந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே இப்போது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து ஒரு மிகப்பெரிய தொகையை Pakistan உக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே நம்ம இந்தியாவுக்கு ஆபத்தான ஒரு விஷயம்தான். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு அப்புறமா Pakistan ஓட அந்த பயங்கரவாத திட்டங்களை வந்து அம்பலப்படுத்துறதுக்காகவும் அவங்களுக்கான அந்த எதிர்கால கடன் திட்டங்களை வந்து எப்படியாவது நிறுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தியா பல உலகளாவிய அந்த கடன் வழங்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் அணுகி கேட்டுக்கிட்டாங்க. பயங்கரவாதத்தை ஆதரிக்கிற Pakistan உக்கு இப்படி பணத்தை அள்ளி கொடுக்குறீங்களே, இதெல்லாம் சரியா, அப்படி கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் கூட Pakistan உக்கு தொடர்ந்து நிதியுதவி அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இந்த இடத்துல நம்ம இந்தியா எடுத்திருக்கிற அடுத்த கட்ட ஆக்ஷனையும் சொல்லணும். உலக வங்கியாகட்டும் மற்ற உலக நாடுகளாகட்டும் தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கிற மாதிரி பணம் ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத கண்காணிக்கக்கூடிய அமைப்பு தான் financial action task force F A T F அப்படிங்கிற அமைப்பு. இவங்க யார் யாருக்கு பணம் கொடுக்குறாங்க, அது எந்த வகையிலெல்லாம் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத வந்து கவனிப்பாங்க. அவங்கள தான் நம்ம இந்தியா நாட இருக்கு.
இவ்வளவு காலமாக ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அமைப்போட கிரே லிஸ்ட்டில் வந்து Pakistan இருந்தது. அதாவது தீவிரவாதிகளுக்கு Pakistan பணம் கொடுக்குது அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் வந்து கிரே லிஸ்ட்டில் Pakistan வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சமீபத்தில் தான் அந்த லிஸ்ட்டிலிருந்து Pakistan ஏ வெளியே வந்தாங்க. மறுபடியும் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே Pakistan ஐ எப்படியாவது கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்தியா வந்து இப்போது காய் நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளேயே Pakistan உக்கு பணம் மேல் பணம் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. கிரே லிஸ்ட்டில் Pakistan சேர்க்கப்பட்டது அப்படின்னா அந்த நாட்டுக்கு முதலீடுகள் எதுவும் வராது. ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறது கண்டிப்பாக குறையும். அவங்களுடைய பொருளாதாரமே அப்படியே சரிய ஆரம்பிக்கும். Pakistan இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்டில் வந்து சேர்க்கப்பட்டது. இருந்தாலும் எப்படி வெளியே வந்தாங்கன்னா, நாங்கள் தீவிரவாதிகளுக்கு பணம் கொடுக்கல, எந்த வகையிலும் அரசாங்கத்துடைய பணம் அவங்க கைக்கு போகாத மாதிரி நாங்கள் பார்த்துப்போம் அப்படிங்கிற ஒரு உறுதியை கொடுத்தாங்க. இதுக்கப்புறம் தான் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அந்த கிரே லிஸ்டிலிருந்து Pakistan வந்து நீக்கப்பட்டது. அது போக பயங்கரவாத குழுக்களோட தொடர்புல இருந்த நபர்களை வந்து சிறையில் அடைச்சிட்டு அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து நாங்கள் பறிமுதல் பண்ணியிருக்கோம் அப்படின்னுட்டும் Pakistan சொல்லியிருந்தது. அதனால தான் அவங்க வந்து கிரே லிஸ்ட்லேருந்தே நீக்கப்பட்டாங்க. இந்த நிலையில தான் Pakistan ஐ மறுபடியும் கிரே லிஸ்ட்டில் சேர்க்கறதுக்கான அனைத்து வேலைகளையும் வந்து செய்யறதுக்கு நம்ம இந்தியா களமிறங்கி இருக்கிறாங்க. இருப்பினும் கூட அதற்குள்ளாகவே Pakistan உக்கு பல வகையிலும் வந்து பணம் சேர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கவலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to One India and never miss an update.